ஓம் ஸ்ரீ கல்கி அகத்தீசாய நமோ நமக. நூத்தி எட்டு தின ஆத்ம காயத்ரி சாதனாவினை மேற்கொள்பவர்களுக்கும் நாற்பத்தி எட்டு தின ஆத்ம காயத்ரி நோன்புதனை ஏற்பவர்களுக்கும் ஸ்ரீ கணநாதர் வழங்கிய அருளுரை. ஓம் ஸ்ரீ கணநாதரே போற்றி போற்றி. நாதங்களை தோற்றுவிக்கும் ஈஸ்வரரின் அடிபணிந்து கணநாதர் உரைக்கின்றேன். அகத்திய மா மகரிஷியின் இயக்கமாகிய யுகமாற்ற நிகழ்வுகளில் எமது ஆற்றல்களை பகிர்வதில் ஆனந்தம் அடைகின்றேன். ஸ்ரீ கணநாதராகிய யாம் தனித்துவம் வாய்ந்த ஓர் விண்மீனாவோம். சிவனாரின் கணங்களுக்கு யாம் நாதன் எனும் தலைவனாய் பணியாற்றினோம். குறித்த காலத்தினில் ஈசனிட்ட பணிதனை செம்மையாய் நிறைவேற்றியதால் கணநாதர் எனும் நாமம் அளித்து எம்மை விடுவித்து தனித்து இயங்கிட கட்டளை இட்டுள்ளார். இத்தருணத்திலும் யாம் கணங்களின் தலைவனாகவே நிலைக்கின்றோம். இருநூற்று பதினாறு சிவகணங்களுக்கு தலைவனாக பணியாற்றிய நிலையில் அன்பினையே சார்ந்து நின்று காலம் கடந்த பணிகளை எளிமையாய் நிறைவேற்றினோம். இருநூத்தி பதினாறு சிவகணங்களும் ஈசனுக்கு பரிபூரண தொண்டாற்றினர். காலத்தின் ஓர் அங்கத்தினில் ஈசன் அனைவரையும் விடுவித்து பணிகளற்ற நிலையில் ஆற்றல்களை மாத்திரமே பகிர்ந்திட எடுத்துரைப்பார். எத்தருணத்தில் மீண்டும் ஓர் இருநூற்றி பதினாறு சிவகணங்கள் பூமியிலிருந்து விடுபட்டு எழுச்சியோடு சிவ தொண்டு புரிய இணைகின்றதோ அத்தருணத்தில் நாங்கள் முழுமையாக சிவலோகத்திலிருந்து விடுவிக்கப்படுவோம். மானுடர்களில் பலர் புவி வாழ்வின் தருணத்திலேயே தீவிர சிவ பக்தர்களாய் மலர்ந்து சிவ தொண்டு புரிவர். சிவனடியை நாடியே தவமிருப்பர். அத்தகைய ஆன்மாக்கள் முக்தி பெறுகின்ற தருணத்தில் சிவலோகம் சென்றடைவர்.
இருநூற்றி பதினாறு ஆன்மாக்கள் ஒன்று திரண்ட பின்னர் அவர்கள் சிவ கணங்களாக பொறுப்பேற்று செயல்புரிவர். ஓர் தலைவனும் கணநாதராக உருமாறிடுவார். மகா கணபதியின் ஆசி பெற்று கணநாதர் எனும் பட்டமும் பெற்று இருநூற்றி பதினாறு சிவகணங்களுக்கு அதிபதியாகவே யாம் செயல் புரிவோம். மீண்டும் இருநூற்றி பதினாறு சிவ தொண்டர்கள் சிவலோகம் அடைந்த பின்னர் நாங்கள் அனைவரும் தவம் இயற்றி ஆற்றல் பெருக்கத்தினை நிகழ்த்துவதற்காக தனித்து இயங்கிட அனுமதிக்கப்படுவோம். எனினும் இருநூற்றி பதினாறு சிவகணங்களுடனும் ஒருங்கிணைந்து ஒற்றை விண்மீனாகவே யாம் நிலைத்து செயல்புரிவோம் என்றுணர்க. நந்தீஸ்வரர் எங்களது ஆற்றல்களுக்கு உறுதுணையாக காவல் இயற்றுவார். அவ்வாறாக இருநூற்றி பதினாறு முறை சிவகணங்கள் அனைத்தும் மாற்றம் அடைந்து இருநூற்றி பதினாறு கணநாதர்கள் உருவான பின்னர் புதியதாய் மற்றும் ஓர் நந்தீஸ்வரரும் உருவாகிடுவார். எண்ணற்ற இயக்கங்கள் புவியினை கடந்த நிலையில் நிகழ்கின்றது என்றும் உயர் குலத்து விண்மீனாய் இயங்கிடும் எங்களது ஆற்றல்களைக் கொண்டே இப்பூமியும் மானுடர்களும் இதர ஜீவராசிகளும் இயக்கப்படுகின்றன என்றுமே உணரக்கடவது. யுகமாற்றப் பணிகளை ஏற்று சிவ தொண்டு புரிகின்ற அகத்தியரின் அன்பு சீடர்களே, ஸ்ரீ கணநாதர் எனும் சிவகணங்களின் அதிபதியாய் செயலாற்றிய ஓர் ஒற்றை விண்மீனை உணர்ந்திடுங்கள். ஸ்ரீசக்கர தியானங்களை ஏற்று தேவியரின் ஒடுக்கத்திற்கு உதவுவதினால் கணநாதராகிய எமது பூரண ஆசிகளை பொழிகின்றோம். முதன்மையாக எமது நிலை குறித்தும் இயக்கம் மற்றும் தன்மை குறித்தும் அறிந்திடுக. கலி எல்லையில் மாத்திரமே அனைத்து விண்குலத்து ஆன்மாக்களும் பூமியோடு பூரண தொடர்பு கொண்டு இயங்கிடுவர்.
மகா காலேஸ்வரரே காலத்தினை இயக்கிட முற்படுவதினாலும் ஆதிசக்தியானவர் ஒடுக்கம் கண்டு ஆதி சிவனார் மலர்ந்து இயங்குவதினாலும் விண்குலத்தோர் அனைவரும் பூரண ஆற்றல் பரிமாற்றங்களை நிகழ்த்திடுவர். ஏனெனில் நூத்தி எட்டு சதுர்யுக காலம் நிறைவுற்று மற்றுமோர் நூத்தி எட்டு சதுர்யுக காலம் விரிவடைகின்ற தருணத்தில் விண்குலத்து ஆன்மாக்கள் அனைவருக்கும் மேல்நிலை ஆற்றல்கள் சித்திக்கும். வெட்ட வெளி நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கும் ஒவ்வொரு அணுவிற்கும் உயர்வு நிலைகள் சித்திக்கும். எங்களது இயக்கமும் பணியும் மாற்றம் அடையும். இத்தகையதோர் அரிய கால அங்கத்தினில் நிலைத்திருப்பதினால் அனைத்து ஆன்மாக்களும் எழுச்சியோடு இயங்கிடுவர். நீண்ட நெடிய காலமாக ஒரே இடத்தினில் நிலைத்து ஒரே பணிதனை ஏற்று செயலாற்றிய அனைத்து விண்மீன்களும் புதியதோர் இயக்கத்திற்கு மாற்றம் அடைவோம். இப்பிரபஞ்சத்தில் நிகழ்கின்ற உன்னத மாற்றங்களின் காரணமாய் எங்கும் புதியதோர் இயக்கம் எழிலாய் மலர்ந்திடும். மானுடர்களுக்கு எளிதாய் முக்தியும் விண்ணுலக வாழ்வும் கிட்டும். விண்ணுலக ஆன்மாக்களுக்கோ அதி உன்னத உயராற்றல்கள் கிட்டும். பல அடுக்கு சுழல்கள் நிலை மாற்றம் அடையும். எங்கும் நிலைத்து ஆற்றல்களை பொழிகின்ற பாதரச அணுக்களும் கோள்களும் ஏனைய லோகங்களும் முற்றிலும் புதுப்பிக்கப்படும். வெவ்வேறு பிரதேசங்களுக்கு அவை மாற்றப்படும். இப்பிரபஞ்சத்தின் மாறுபட்ட இயக்கங்களை அனைத்து நிலை அணுக்களும் உணர்ந்திடும். மானுடர்களாய் வாழ்ந்து முக்தி பெறுவதற்கு தவம் இயற்றுபவர்களே மிகவும் உன்னதமானவர்கள். ஏனெனில் அறிவினாலும் அறிந்திடலாம், மனதினாலும் உணர்ந்திடலாம் மற்றும் இப்பிரபஞ்ச பேராற்றல்களை எளிதாய் ஏற்று பிறருக்கும் பகிர்ந்திடலாம்.
காலத்தின் அதி உன்னத நிலைகளை அனைவரும் உணர்ந்திட முற்படுங்கள். ஸ்ரீ கணநாதராகிய யாம் இருநூற்றி பதினாறு சிவகணங்கள் எனும் ஆன்மாக்களின் கூட்டு கலவை ஆற்றலாவோம். இத்தருணத்தில் யாம் எமது ஆற்றல்களை இருவேறு ஒளி இழைகளாக உங்களுக்குள் செலுத்தி இருப்பதனை உணர்ந்திடுங்கள். இத்தருணம் முதல் எமது ஒளி ஆற்றல்கள் இயங்கத் துவங்கும். எமது சரிபாதி ஆற்றல்கள் மின் இழைகளாகவும் சரிபாதி ஆற்றல்கள் காந்த இழைகளாகவும் உங்களது சிரசினில் பாய்வதனை உணருங்கள். உங்களது குருதியில் கலப்புற்றிருக்கும் ஸ்ரீ மச்சேந்திரரின் ஒளி இழையின் இருபுறமும் தனித்து கலப்புற்று ஓர் சுழலாக வட்ட வடிவமாக நிலைத்திருப்போம். எமது இயக்கம் என்பது விண் உலக வாழ்வு குறித்த ஒளி காட்சியாக அமைந்திருக்காது, மாறாக உணர்வுகளில் பிரதிபலிக்கும் வண்ணம் அமைந்திருக்கும். எமது ஆற்றல் கலப்பினை பூரணமாக உணரும் தருணத்தில் ஓர் சிவனடியாராகவும் சிவகணமாகவும் வாழ்ந்திருப்பது போன்ற ஓர் தத்ரூப நிலை சித்திக்கும். எமது மின் இழைகளும் காந்த இழைகளும் உங்களது உணர்வின் இருப்பு நிலையை முற்றிலுமாக மாற்றி அமைக்கும். எவ்விதம் மொழி அறியாத ஓர் பிரதேசத்தினில் நிலைக்கும் தருணத்தில் உங்களது உணர்வுகள் சித்திக்குமோ அவ்விதமே எமது ஆற்றல்களும் ஓர் உன்னத நிலையினை உருவாக்கும். எம்முடைய இருநூற்றி பதினாறு சிவ கண ஆற்றல்களும் உங்களது சிரசினில் கலப்புற்றால் ஓர் பித்தனாய் உருமாறும் நிலை உருவாகும். ஈசனாம் பரமாத்மாவினையும் பரம ஆற்றல்களையும் பூரணமாக உணர்வதினால் அதி உன்னத நிலை சித்திக்கும். பித்தன் என்றே யாம் உரைத்தாலும் அந்நிலை என்பது பரவசத்தினை அருளிடும் என்றுமே உணர்ந்திடலாம். ஸ்ரீ சக்கர தியானங்களை ஏற்கின்ற அனைவருக்கும் ஸ்ரீ கணநாதராகிய எமது ஆற்றல்கள் பகிரப்படும். இருப்பினும் தீர்க்கமாய் உருகியே எமை ஏற்க முனைவோருக்கு மாத்திரமே எமது பூரண ஆற்றல்களையும் வெளிப்படுத்துவோம். உங்களுடைய அனுமதியின்றி எமது முழுமையான இயக்கம் நடைபெறாது என்றே உணரக்கடவது. இப்பிரபஞ்சத்தினில் எமது இயக்கம் என்பது ஆற்றல்களை சேமிப்பது ஒன்றே. ஏனைய அறியாத மானுடர்களுக்கும் பாதாளம் நோக்கியே பயணிப்பவர்களுக்கும் சிவகணங்களின் ஆற்றல்கள் பகிரப்பட இயலாது என்றுணர்க. ஸ்ரீ கணநாதராகிய யாம் இத்தருணத்தில் உங்களுடைய குருதியில் கலப்புற்றாலும் ஏற்புடைய தருணங்களில் மாத்திரமே ஆற்றல் பரிமாற்றங்களை நிகழ்த்திடுவோம். இதன் மூலம் உங்களது புற வாழ்விற்கு எந்த ஒரு பாதகமும் நேர்ந்து விடாது என்றுணர்க. ஆழ்ந்து எம்மோடு உட்கலப்பவர்கள் சத்தியத்தினை எளிதாய் உணர்ந்திடுவர். ஸ்ரீ கணநாதரின் பரிபூரண ஆசிகள்.